நாங்கள் இதுல போராட்டம், நாங்கள் செம்மணி சம்பந்தமான போராட்டம் செய்த நாங்கள் செம்மணி சம்பந்தமான போராட்டம் செய்து கொண்டிருந்த நேரம் பிரதேச பிரதேச தவிசாளர் ஆட்களை அனுப்பி எங்களது போராட்டத்தை குழப்பிக் கொண்டிருக்கிறார்.
காணாம காணாமல் ஆக்கப்பட்டவனுக்கு எதிரான நான் இல்லை. காணாமல் ஆக்கப்பட்ட சத்தம் காணாமல் ஆக்க மார்க்கெட்டுக்குள்ள மட்டும்தான், மார்க்கெட்டுக்குள்ள மட்டும்தான்.
பிரதேச சபை ஆட்கள் வந்து எங்களை போராட்டத்தை
காணாமல் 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 ஆக்கப்பட்டவருக்கு
எங்களை காணாமல்
காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எதிரானவர் நாங்க இல்ல.
எங்களது போராட்டத்தை பிரதேச சபையாளர் வந்து குழப்பிக் கொண்டிருக்கின்றார்.
காணாமல் ஆக்கப்பட்டவனுக்கு எதிரானவர்
நாங்கள் செம்மணி
உங்களுக்கு அந்த உரிமை உரிமை இருக்கு உங்களுக்கு. நாங்க இல்லைன்னு சொல்லல. அவர் அவர் உங்களுக்கு எதிராக கதைக்கே இல்லை.
சுதந்த அந்த தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை ஒழிக்கும் என மருத்துவ மற்றும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
வணக்கம். அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவியும் எட்டு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளருமான தம்பிராஜா செல்வராணி. இன்று மத்திய சந்தை முன்பாக நாங்கள் இன்று செம்மணி புதைகுழிக்கு நீதி வண்டியும் உகந்தமலையில் வைக்கப்பட்டிருந்த முருகன் சிலை நீக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். இந்த போராட்டம் சுமூகமாக நடந்து கொண்டு போகும் நேரம் பிரதேச தவிசாளர் ஒருவரை அனுப்பி எங்களது போராட்டத்தை இன்று குழப்பி விட்டார். இன்று பிரதேச தவிசாளர் எங்களது உறவுகளை தேடி இந்த போராட்டம் பதினேழு வருட காலமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த போராட்டத்தை நாங்கள் அவருடன் நாங்கள் எதுவித பிரச்சனைக்கும் வரவில்லை. நாங்கள் எங்களது போராட்டத்துக்காக தான் இவ்விடத்தில் வந்திருக்கின்றோம். எங்களது இன்று இப்போதுதான் நான் கதைக்கப் போகின்றேன். எங்களது காரியாலயத்தில் எங்களது போராட்டங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்று சொல்லி அமர்வுக்கு முன்பாக அவர் ஒரு சுவரொட்டியை ஒட்டிவிட்டு நாங்கள் தாழ்மையாக ஒரு கடிதம் எங்களது லெட்டர் பெட்டில் எழுதி கொடுத்து இந்த இந்த சுவரொட்டியை நீக்கும்படி கூறியதற்கு ஒட்டினது ஒட்டினதுதான், இனி நீக்க முடியாது என்று கூறிய இந்த தவிசாளர் இவரை நாங்கள் பெரிதாக பொருட்படுத்தவில்லை. இவர் தகுதி இல்லாத கதிரைக்கு ஒரு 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 கதிரைக்கு ஒரு தகுதி இல்லாதவரை நாங்களே பெருசுபடுத்த நாங்கள் எங்களது போராட்டத்தை தான் இவர்கள் செய்து கொண்டிருந்தோம். அவர் இந்த போராட்டத்தை குழப்பி எங்களது இந்த நீதிக்கு நேர்மைக்குமான எத்தனை உயிர்களை இழந்த இந்த போராட்டத்தை இன்று குழப்பி விட்டார் ஐயா, இன்று குழப்பி விட்டார். அது மட்டுமல்ல, இன்று செம்மணியில் உங்களுக்கு தெரியுமா, செம்மணியில் சிந்து பாத்தன்ற ஒரு மயானத்தில் அந்த புதைகுழியில் இன்று பத்தொன்பது எலும்பு கூடுகளை எடுத்திருக்கிறார்கள். அந்த பத்தொன்பது எலும்பு கூடுகளில் ஒரு மாத்திய குழந்தை கூட அதில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. குடும்பம் குடும்பமாக குழந்தை என்று அந்த அதில் எடுத்து போட்டிருக்கின்றார்கள் எத்தனையோ குடும்பங்கள். அது மட்டுமல்ல, அதில் நானூறு இருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் அங்கு இன்னும் இருப்பதாக அங்கு வாக்குமூலம் கொடுத்த ராணுவ அதிகாரி கூறியிருக்கின்றார். இன்று பாருங்கள், எங்களது இந்த காணாமலாக்கப்பட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. மீதி இந்த எங்களால் இந்த எத்தனை இளைஞர் யுவதி குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நாங்கள் வீதியில் நின்று புழுதி பங்க போராடுகின்றோம். இல்லாட்டி எத்தனை சிறைச்சாலை ஐயா நிறைந்திருக்கும், எத்தனை சிறைச்சாலை பொங்கி வளைந்திருக்கும், அதை உணரவில்லை. என்று பிரதேச செயலாளர் சிறு பூச்சி பிரதேச செயலாளர் எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னாலும் பரவாயில்லை, இன்று வந்து எங்களது தவிசாளர் இன்று பிரதேச தவிசாளர் இன்று வந்து எங்களது போராட்டத்தை குழப்புகின்றார். இன்று நான் இந்த வந்த இருக்கும் ஐநா செயலாளரிடம் நான் இதை இங்கிலீஷில் கடிதம் எழுதி கொண்டு அவரிடம் நான் இதை கொடுப்பேன். நான் ஜெனீவாவுக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றேன், மனித உரிமை ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றேன், சுவிஸில் உள்ள ஏனைய அனைத்து தூதரங்களுக்கு நான் கடிதம் அனுப்பியிருக்கின்றேன். ஏன் நாங்கள் இதை தேவையிலிருந்து பிரச்சனை விட்டிருந்த இந்த நேரத்தில் எங்களை எப்படி குழப்புகிறார்கள் என்றால் இனிமேல் இந்த போராட்டத்துக்கு எங்களை குழப்புவோம் என்ற ஒரு ஆணி வேறு கேட்டு இருக்கின்றார்கள். நாங்கள் விடமாட்டோம். நான் இதில் இந்த இந்த பிரச்சனை நீடிக்குமானது நான் உண்ணாவிரதம் இருப்பேன். உண்ணாவிரதம் இருந்து நான் சாகும் தருவாயில் இதுக்கான நீதியை தேடித்தான் விடுவேன். அது மட்டுமல்ல, இன்று உகந்தை மலையில் எங்களது தமிழர் பிரதேசத்தில் ஒரு முருகன் சிலைக்கு பக்கத்தில் ஒரு புத்தர் சிலையை வைத்திருக்கிறார். அதை இப்ப பாருங்களேன், பார்க்கிறீர்களா? இல்லை. அதுக்கும் நாங்கள் தான் போராடணும். இல்மினேட் மண்களை இருந்தாலும் நாங்கள் தான் போராடணும். இந்த உறவுகளை தேடி நாங்கள் தான் போராடணும். நீங்கள் இன்று குளிர்காகிறீர்கள் எங்களுக்கு பக்கத்தில் இருந்து. ஆகவே அன்பான உங்களது உறவுகளே, இன்று எங்களது போராட்டத்துக்கு இடைஞ்சல் செய்யாதீர்கள். நாங்கள் தேடிக்கொண்டிருப்பது விலை மதிக்கத்தக்க உயிர்களை, எத்தனை ஆயிரம் உயிர்களை இந்த மாவட்டத்தில் கடத்தினார்கள் தெரியுமா? வெள்ளை வேன்களில் ஏற்றி சென்றார்கள். நீங்களும் கடத்தப்பட போகிறீர்களா? அதற்காகத்தான் நாங்கள் இன்று போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களது போராட்டத்தை குழப்புவதற்கு உங்களுக்கு எந்தவித தகுதியும் இல்லை, எந்தவித ஒரு இதுவும் இல்லை. நாங்கள் உங்களுடன் கதைக்க கூடாது என்றுதான் நாங்கள் இவிடத்தை போராட்டத்துக்கு வந்தோம். நீங்களாகவே வந்து எங்களது போராட்டத்தை குழப்பி விட்டீர்கள். நீங்களாகவே வந்து இதற்கான அடி ஆணி வரை நாட்டி விட்டீர்கள். அதனால் தான் நாங்கள் கூற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். நன்றி, வணக்கம்.
இளம் சமூகங்களை தமிழர்களை கடத்தப்படக்கூடாது என்பதற்காக இன்று நிலையிலே போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன். இருந்த போதிலும் எங்களுடைய திருக்கோயில் பிரதேசத்தினுடைய கௌரவ தவிசாளர் அவர்களினால் ஒரு பிரசுரம் ஒட்டப்பட்டிருந்தது, போராட்டம் நடத்த தடை என்று. ஆகையால் அது பிழை, மனிதனுடைய அடிப்படை மீறல், உரிமை மீறல் அது. அவ்வாறான விடயங்களை தவிசாளர் செய்யக்கூடாது, அவ்வாறான அதிகாரம் தவிசாளருக்கு என்பது ஒரு முன்னாள் தவிசாளர் என்ற அடிப்படையிலே எனக்கு தெரிஞ்ச விடயத்தை நான் சொல்லியிருக்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய வடகிழக்கு தமிழர்களுடைய பாதுகாப்புக்காக இந்த போராட்டங்கள் நடந்து வருகின்றது. அதன் அடிப்படையிலே இன்றைய இந்த போராட்டத்தின் போது சிலர் மதுபோதையில் ஒருவர் வந்து தவிசாளருடைய செயலாளர் என்று பிரகலநாதன் என்பவர் தான் வந்து அவருடைய பிராந்திய செயலாளர், நீங்கள் அப்படி செய்ய முடியாது, போராட்டம் செய்ய முடியாது, காரதீவிலிருந்து இங்கே வர முடியாது என்று கூறியிருந்தார். நான் தமிழன் என்ற ரீதியிலே தமிழனுக்காக எங்கேயும் குரல் கொடுப்பேன். நான் சொல்வது ஒன்றுதான், தவிசாளர் என்றால் ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த மக்களுக்கு அபிவிருத்தி, சுகாதாரம், கல்வி அனைத்து விடயங்களிலேயே நீங்கள் செயற்பட தான் சட்டம் இருக்கின்றது. ஆனால் இந்த போராட்டம் நடத்துறவர்களை போராட்டம் நடத்த வேணாம் என்று ஒரு புதுவிதமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அதைத்தான் எதிர்க்கின்றேன். அதே போன்று எங்களுடைய அடிப்படை வடகிழக்கில் வாழ்கின்ற மக்களினுடைய அடிப்படை உரிமைதான் போராட்டத்தை தடை செய்வது. ஆகையால் எங்களுடைய அடிநாதத்திலே கை வைத்திருக்கின்றீர்கள். ஒட்டு குழுக்களுக்கு பின்னால் திருந்துவிட்டு இப்போது வந்து எங்களை அச்சுறுத்த வருவதை பார்த்தால் இதற்கு பின்னணி பின்புலம் இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இதுவும் வெளிவரும். ஏனென்றால் இந்த போராட்டத்திலே தானா வந்து நீங்க குழப்ப வந்திருக்கின்றீர்கள் என்றால் இதற்குள் ஒரு சதிவலை இருக்கின்றது என்றை நான் எடுத்துக்கொள்கிறேன்.